இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு A மற்றும் B இணைந்து ஒரு வேலையை 8 நாட்களிலும், B மற்றும் C இணைந்து 6 நாட்களிலும், C மற்றும் A இணைந்து 10 நாட்களிலும் முடித்தால், மூவரும் ஒன்றாக வேலை செய்தால் எத்தனை நாட்களில் வேலை முடிவடையும்? இந்த கேள்வியில ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? A மற்றும் B இணைந்து. இதை நம்ம எப்படி எழுதலாம்? A plus B அப்படின்னு எழுதலாம். எத்தனை நாட்களில் முடிக்கிறாங்க? 8 நாட்களில் முடிக்கிறாங்க. இந்த 8ஐ நம்ம தலைகீழாக எழுதிக்கணும், 1/8 அப்படின்னு. இது எதை குறிக்குது அப்படின்னா ஏயும் பியும் ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலையினுடைய அளவை குறிக்குது. இதே போல பியும் சியும் இணைந்து அப்படிங்கிறத B plus C அப்படின்னு எழுதிக்கிறேன். இவங்க 6 நாட்களில் வேலையை முடிக்கிறாங்க. இதை 1/6 அப்படின்னு எழுதிக்கிறேன். அடுத்தது சியும் ஏயும் இணைந்து, இதை C plus A அப்படின்னு எழுதிக்கிறேன். இவங்க 10 நாட்களில் வேலையை முடிக்கிறாங்க. இதை 1/10 அப்படின்னு எழுதிக்கிறேன். இப்போ இங்கே 3 பின்ன எண் கிடைச்சிருக்கு. இந்த 3 பின்ன எண்களிலும் கீழே இருக்கக்கூடிய பகுதி எண்கள் சமமா இல்லை. ஸோ நாம் இதை சமப்படுத்தணும். சமப்படுத்துறதுக்கு 8, 6, 10 அப்படிங்கிற இந்த 3 பகுதி எண்களுக்கும் LCM கண்டுபிடிக்கணும். ஸோ இது எல்லாத்தையும் நான் 2ஆல் வகுக்க போகிறேன். 4 2 8, 3 2 6, 5 2 10, 4 3 5 இதெல்லாம் ஒரே வாய்ப்பாட்டில் வராது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம பெருக்கணும். 5 2 10, 4 3 12. அந்த 12ஐயும் 10ஐயும் பெருக்குனா 120. ஸோ இங்கே இருக்கக்கூடிய எல்லா எண்ணையுமே நான் 120ஆக மாற்ற போகிறேன். 8ஐ 15ஆல் பெருக்குனா 120ஆக மாறிடும். ஸோ மேலையும் கீழையும் 15ஆல் பெருக்கிறேன். ஓர் 15 15, 8 15 120. 6ஐ 20ஆல் பெருக்குனா 120ஆக மாறிடும். ஸோ மேலையும் கீழையும் 20ஆல் பெருக்கிறேன். ஓர் 20 20, 6 20 120. 10ஐ 12ஆல் பெருக்குனா 120ஆக மாறிடும். ஓர் 12 12, 5 12 120. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கூட்டணும். இங்கே ஒரு ஏ இருக்குது, இங்கேயும் ஒரு ஏ இருக்குது. ஏயையும் ஏயையும் கூட்டினா 2A. இங்கே பி இருக்குது, இங்கே பி இருக்குது. ஸோ 2B. இங்கே சி இருக்குது, இங்கே சி இருக்குது. ஸோ 2C equal to இங்கே எல்லாத்துலேயுமே பகுதியில் 120 தான் இருக்குது. ஸோ தொகுதியை நம்ம கூட்டினா போதும். 15, 20, 12 இது எல்லாத்தையும் நம்ம கூட்டினா நமக்கு கிடைக்கக்கூடியது 47.
இப்போ இந்த 3 ரெண்டையுமே நாம் பொதுவாக வெளியில் எடுத்துடலாம். இந்த 2 A plus B plus சியோட பெருக்கல்ல இருக்கு. பெருக்கல்ல இருக்கிற இந்த 2 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனால் வகுத்தல் ஆயிடும். இங்கே ஏற்கனவே வகுத்தல்ல 120 இருக்கிறதுனால 120ஓட நாம் பெருக்கல்ல எழுதிக்கணும். ஸோ நமக்கு A plus B plus C அப்படிங்கிறது 47 பை 120 ரெண்டால் பெருக்கினா 240 கிடைக்கும். ஸோ ABC மூவரும் இணைந்து ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலையினுடைய அளவு 47 பை 240. அதாவது 240 வேலையில் 47 வேலையை ஒரு நாளில் முடிச்சிடுவாங்க. அப்போது மொத்த வேலையையும் எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னா இதை நாம் தலைகீழாக எழுதிக்கணும். 240 வேலை ஒரு நாளைக்கு 47 வேலை. ஸோ இதால் நான் இதை வகுக்கணும். வகுத்தா நமக்கு ஆன்சர் கிடைக்கும். 47 5 வாட்டி பெருக்குனா 235 கிடைக்கும். ஸோ 5 வாட்டி பேலன்ஸ் என்ன இருக்கும்? 5 இருக்கும். அந்த 5 47ஆல் வகுக்க முடியாது. ஸோ அதை 5/47னே போட்டுக்கலாம். ஸோ 5 5/47 நாட்களில் மூவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிப்பார்கள் அப்படிங்கிறதான் இந்த கணக்கினுடைய ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.